Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மயிலாப்பூர் பங்குனி திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் இதோ உங்களுக்காக. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் திருக்கோவில், திருமயிலை, சென்னை. பங்குனி பெருவிழா இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. கிராம தேவதை பூஜை இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் இரவு விநாயகர் உற்சவம். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு கொடியேற்றம். இரவு பத்து மணிக்கு புன்னை மரம், கற்பக மரம், வேங்கை மரம். ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள், சாமி என்னென்ன வாகனங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார் என்ற தகவலையும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு இறைவன் திருத்தேருக்கு எழுந்தருளல், காலை ஏழு பதினைந்து மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். அன்றைய தினம் இரவு ஐந்திருமேனிகள் விழா நடைபெறும். பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் வெள்ளி விமானத்தில் இறைவன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு திருக்காட்சி அளித்தார். அன்றைய தினம் இரவு சந்திரசேகரர் பார்வேட்டை விழா, ஐந்திருமேனிகள் விழா. திருக்கல்யாண வைபவம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.